Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோருக்கும் வணக்கம். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் நல்லா இருக்கணுங்கிறத நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய வியூவர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் பார்க்குற அனைவருக்கும் நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னா, கோல்டு வாங்கும்போது இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக பாருங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து இப்போ கோல்டு வாங்க போகிறோம் அப்படின்னா அது என்னென்ன விஷயம் வந்து நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சேவிங்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அந்த சேவிங்ஸில் தான் நம்ம வந்து கோல்டு வாங்க போகிறோம். அந்த சேவிங்ஸ் வந்து மணி வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், அதில் ஒரு ரூபா கூட நம்மளுக்கு லாஸ் ஆகாமல் கவனமாக எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு கடையில் கோல்டு வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த கடையில் வேஸ்டேஜ் வந்து எவ்வளோ எவ்வளவு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ வேஸ்டேஜ் வந்து ஒரு பதினெட்டு பர்சன்டேஜுக்குள்ளே வேஸ்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி கோல்டு ரேட்டுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும். சரிங்களா? அந்த பதினெட்டு பர்சன்டேஜுக்கு வே மேலே சில கடையில் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வர சில ஜுவல்லர்ஸுக்கு வச்சுருக்குறாங்க. அதனால் நீங்கள் பதினஞ்சு பதினெட்டு பர்சன்டேஜ் இல்லை பதினஞ்சு பர்சன்டேஜுக்குள்ளே நீங்கள் வேஸ்டேஜ் இருக்கிற மாதிரி நீங்கள் கோல்டு வந்து எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு சீட்டு போடுறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த சீட்டில் வந்து கிராமாக வரவு வைக்கிறாங்களா கோல்டாக வரவு வைக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம கிளியராக பார்க்கணும். இப்போ கிராமாக வரவு வைக்கிறது வந்து அன்னன்னைக்கு அந்தந்த மாதம் நம்ம கெட்டுவோம்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்தந்த மாதம் இப்போ பதினோரு மாதம் நம்ம வந்து கோல்டு சீட்டு கட்டணும். அந்த பதினோரு மாதத்தில் நம்ம அன்னன்னைக்கு கட்டுற மாதம் மாதம் கட்டுறத கட்டுற அன்னைக்கு வந்து கிராமாக வரவு வைப்பாங்க. சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு லாபமாக இருக்கும். அப்புறம் கோல்டாக வரவு வைக்கிறது கோல்டாக வரவு வைக்கிறது அமௌண்ட்டாக, சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அமௌண்ட்டாக வரவு வைக்கிறது. இப்போ வந்து அமௌண்ட்டாக வரவு வைக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அமௌண்ட்டாக வரவு வைக்கிறது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ என்ன அப்படின்னா, அமௌண்ட்டாக வரவு வைக்கிறதுனா இப்போது பதினோராவது பதினோரு மாதம் வரை நம்ம மந்த்லி மந்த்லி சீட்டு கட்டிகிட்ருப்போம். அப்போ அமௌண்ட்டு வந்து அந்த பதினோராவது மாதம் முடியுதுங்களா? அந்த முடியும் போது நம்ம என்றைக்கு நம்ம சீட்டு எடுக்கமோ, அந்த பதினோராவது மாதத்துல என்றைக்கு நம்ம சீட்டில் கோல்டு எடுக்க போகிறோமோ அன்னைக்கு நம்ம எடுக்க போகிற அன்னைக்கு உள்ள கோல்டு ரேட்டை வந்து போடுவாங்க. இதில் என்ன அப்படின்னா, இந்த அமௌண்ட்டாக வரவு வைக்கிறதுல வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் டிஸ்கவுண்ட் அதிகமாக கொடுப்பாங்க. ஏன்னா நகை கடைக்கு வந்து இதில் அதிகமாக லாபம் இருக்குது. கிராமாக வரவு வைக்கிறதுல நம்மளுக்கு லாபம் இருக்குது. இதில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் அப்படின்னு ஒரு சில கடையில் கொடுப்பாங்க. ஜிஆர்டியில் அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்போ ஐம்ப இப்போ நம்ம மூணு பவுனு நாலு பவுன் நகை எடுக்க போனால் அதில் பாதி வேஸ்டேஜ் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கோல்டை வ அமௌண்ட்டாக வரவு வைக்கிறதுல வந்து பதினோரு மாதத்தில் நம்ம எடுக்க போகும்போது அன்றைக்கி கோல்டு ரேட்டுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இதில் ரெண்டில் எது பெஸ்ட்டு அப்படின்னா இந்த கிராமாக வரவு வைக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பெஸ்ட்டு. ஆனால் இதுலேயுமே பாருங்களேன், இங்கே உள்ள காசு வந்து இதில் போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டாக இருக்குது. நான் ஜிஆர்டி எனக்கு பிடிக்குங்கிறனால நான் அங்கே போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிளான் இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக ஜிஆர்டியில் போடுறது கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது நல்ல சீட்டு இருந்தால் நான் கண்டிப்பாக நான் ஜிஆர்டியில் போடுவேன். ஜனவரி மாதம் வந்து சீட்டு வந்து அலோன்ஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுல வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் யாருக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது நல்லா பார்த்துக்கோங்க. ஓல்டு கோல்டு இப்போ நம்ம ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம், இல்லைன்னா காயின்ஸை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம். காயின்ஸும் ஓல்டு கோல்டில் தான் ஆட் ஆகும். எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சில கடையில் அதுலேயுமே ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும்பாங்க. இல்லை அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜ் தான் டிஸ்கவுண்ட் அப்படிம்பாங்க வேஸ்டேஜில். இல்லை அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் ஒரு சில கடையில் டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறாங்க. இப்போ மலபாரில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்சுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி கடையை நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்றைக்கி கோல்டு ரேட்டு விற்கிறதுக்கு லாபமாக வந்து இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போது ஒரு கிராம் ரெண்டு கிராம் வச்சுருக்கிறவங்க ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது பெருசாக அமௌண்ட்டு தெரியாது. இப்போ ஒரு அஞ்சு பவுனு பத்து பவுனு நம்ம பொண்ணுக்கு வந்து ஒரு அடுத்த வருஷம் நம்ம கண்டிப்பாக கல்யாணம் பண்ண போகிறோம், இல்லைன்னா ரெண்டு வருஷம் கழித்து நம்ம கல்யாணம் பண்ண போகிறோம், ஓல்டு கோல்டெல்லாம் இன்றைக்கே நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புது நகையாக மாற்றணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா அப்படி இப்போ இருபது பவுன் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அதை உருக்கி இந்த ஓல்டு கோல்டில் மாற்றும் போது அந்த இருபது பவுனுக்குமே இல்லைன்னா பத்து பவுனு எதுவோ வேஸ்டேஜ் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நம்ம பொண்ணு கல்யாணம் வைக்க போகிறோன்னா இப்போ கூட எடுத்து வைக்கிறது இந்த மாதிரி பிளானில் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இன்னும் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணுறோம்ல, டெபாசிட் ஃபிக்ஸ்டு டெபாசிட் வந்து நம்ம பண்ணுறோம் கோல்டில். அப்போ அது வந்து எப்படி வரவு வைக்கிறாங்க அப்படின்னா இப்போ கோல்டை வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போது ஒரு பத்தாயிரத்தில் இருந்தோ ஐம்பதாயிரத்தில் இருந்தோ ஒரு சில கடையில் ரெண்டு லட்சம் வரை வாங்கிக்கிறாங்க. ஒரு சில கடையில் ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா வாங்கிக்கிறாங்க. அப்போ நம்ம வீட்டில் ஒரு ஆளுக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டு லட்ச ரூபா அந்த மாதிரி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் கோல்டாகவும் வர வைக்கிறாங்க, அமௌண்ட்டாகவும் வரவு வைக்கிறாங்க. கோல்டாக வரவு வைக்கிறதுல ஒரு சில கடையில் ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு வேஸ்டேஜில், அமௌண்ட்டாக வரவு வைக்கிறதுல பதினெட்டு பர்சன்டேஜ் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது வந்து அமௌண்ட்டாக வரவு வைக்கிறது. இதை பற்றின கிளியர் டீட்டெயில்ஸ் நான் இப்போ சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கோல்டாக வரவு வைக்கிறாங்க இல்லையா, கோல்டாக வரவு வைக்கிறது வந்து என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா நம்ம கட்டுறோம் அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி கோல்டு ரேட்டு என்னவோ அந்த கிராமை வந்து கிராமை வந்து ஆட் பண்ணிடுவாங்க. ஆட் பண்ணிவிட்டு பதினோராவது மாதத்தில் போய் நம்ம ஐம்பது பர்சன்டேஜ் மட்டும் டிஸ்கவுண்ட் கட்டி எடுத்துக்கிறலாம். இது ஒரு சில கடையில். ஆனால் ஒரு சில கடையில் பதினெட்டு பர்சன்டேஜ் வர வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட்டு கொடுக்குறாங்க. இது ஒன்று. இன்னொன்று, அமௌண்ட்டாக வரவு வைப்பாங்க. இப்போ அமௌண்ட்டாக வரவு வைக்கிறதுல பதினெட்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அப்போது இதுலேயே இந்த அமௌண்ட்டாக வரவு வைக்கிறதுல ரொம்ப சிக்கல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் சொல்கிறேன். இப்போ அமௌண்ட்டாக வரவு வைக்கும்போது என்ன அப்படின்னா, இப்போ பதினோராவது மா அமௌண்ட்டாக இன்றைக்கி ஃபிக்ஸடாக அமௌண்ட்டை கட்டிட்டு பதினோராவது மாதத்தில் போய் நம்ம நகை எடுக்கும்போது அந்த நகை எடுக்கும்போது இருக்கிற கோல்டு ரேட்டு இன்றைக்கி கோல்டு ரேட்டை விட பதினோராவது மாதம் கழித்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அந்த பதினோராவது மாதத்தில் இன்க்ரீஸ் ஆகும்போது இப்போ ஒரு லட்ச ரூபா அப்படின்னா அதுக்கு எவ்வளோ கிராம் வரும்? ஒரு கிராமுக்கு ஆயரூபா போட்டாலுமே இப்போ பத்து இப்போ ஒரு எட்டு கிராம் பத்து கிராம் வந்தால் கண்டிப்பாக பத்தாயிரரூபா எக்ஸ்ட்ரா கட்டி நம்ம வேஸ்டேஜ் மட்டும் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். அதை பற்றி நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோல்டு வாங்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய இம்பார்ட்டண்ட்டான விஷயம், சரிங்களா? இப்போது இந்த இருக்குது பார்த்தீங்களா, ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டாக நம்ம கட்டுறோம். இந்த ஃபிக்ஸடு அமௌண்ட்டில் கோல்டாக வரவு வைக்கிறது, அமௌண்ட்டாக வரவு வைக்கிறதுல எது இதில் வந்து எது வந்து லாபம் அப்படிங்கிறத நான் கிளியராக நான் சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது லாபம் வந்து எதில் வருது அப்படின்னா அதை நான் சொல்கிறேன். இப்போ ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டாக நம்ம கட்டும்போது கிராமாக வரவு வைக்கிறாங்க இல்லையா, நம்ம இன்றைக்கி கட்டும்போது இன்றைக்கி இப்போ வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா நம்ம வந்து கட்டுறோன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு எத்தனை கிராம் வருது? ஒரு இருபத்தி நாலு கிராம் வருது அப்படின்னா இந்த இருபத்தி நாலு கிராமுக்குள்ள ரேட்டை இன்றைக்கி கிராமாக வரவு வச்சுருவாங்க. நம்ம பதினோரு மாதம் கழித்து பதினெட்டு பர்சன்டேஜ் வே ஒரு சில கடையை பொறுத்து வேஸ்டேஜ் எவ்வளோ டிஸ்கவுண்ட்டோ அதைப்படி நம்ம எடுத்துக்கிறலாம், சரிங்களா? ஆனால் அதைத்தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கோல்டு ரேட்டு வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா அப்படின்னா எட்டு கிராம் வந்து நம்ம ஒரு பவுனுக்கே கணக்கு போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் இதிலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் நம்ம எத்தனை பவுன் எடுக்க போனால் எவ்வளோ அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி கோல்டு ரேட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா. எட்டு கிராம் வந்து ஒரு பவுனு. அப்போது எட்டு கிராம் வந்து ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி நாலாய நானூற்றி எண்பது ரூபா வருது, சரிங்களா? இதில் வேஸ்டேஜ் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூவா, ஆக மொத்தம் பத்தாயிரரூவா. சரிங்களா? பத்தாயிரரூவா நம்மளுக்கு வேஸ்டேஜ் வருது. இதில் வந்து ஜிஎஸ்டி கட்டணும், இந்த ஜிஎஸ்டி நம்ம எடுக்கலை. அப்போது நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒம்பதாயிரரூபா இப்போ நம்ம ஒரு பவுனுக்கு நம்ம இந்த அமௌண்ட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா இன்றைக்கே போய் நம்ம ஃபிக்ஸடாக கட்டணும் அப்படின்னா இந்த அமௌண்ட்டு டிஸ்கவுண்ட்டு, வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம பதினோராவது மாதம் கழித்து போய் நகை கடைக்குள்ளே போய் ஜிஎஸ்டி மட்டும் கட்டிட்டு நம்ம நகையை எடுத்துகிட்டு வந்துடலாம். சரிங்களா? இது ஒரு ஆப்ஷன் இந்த ஃபிக்ஸடாக கெட் கட்டுற அமௌண்ட்டில். இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நல்லா பாருங்கள், ஃபிக்ஸடாக அமௌண்ட் வந்து அமௌண்ட்டாக வர வைப்பாங்க. அது பதினோரு மாதம் கழித்து கோல்டு ரேட்டில் ஜுவல்லர்ஸ் எடுத்துக்கிடலாம். இது எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம ஃபிக்ஸடாக கட்டுறோம், பதினோராவது மாதத்தில் அன்னைக்கு கோல்டு ரேட்டு என்னவோ அந்த கோல்டு ரேட்டுக்கு நம்ம கட்டின காசுக்கு போய் ஒரு கோல்டு எடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மெத்தடு. இப்போது அன்னைக்கு நம்ம அமௌண்ட்டு கட்டிட்டு பதினோராவது மாதத்தில் நம்ம போய் கிராம் இல்லாமல் அமௌண்ட்டாக வர வைக்காங்கல்ல, அன்னைக்கு போய் நம்ம கட்டணும் அப்படின்னா என்ன இதுன்னா, எட் அன்னைக்கு கோல்டு ரேட்டு வந்து பதினோரு, இப்போ நம்ம கட்டினா அடுத்த நெக்ஸ்ட் இயர் தான் எடுக்க முடியும். நெக்ஸ்ட் இயரில் ஒரு பவுனுக்கு கண்டிப்பாக ஆயிரரூபா கூடுனாலுமே நம்ம எட்டாயிரரூபா கணக்கு போடுவோம். எட்டாயிரம் எயிட் தௌசண்ட் இன்ட்டு எட்டு கிராம் அறுபத்தி நாலாயிரம் வருது. இதில் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க, நோ வேஸ்டேஜ். அப்போ நோ வேஸ்டேஜ் அப்படின்னா நோ வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம எடுத்துக்கிறலாம்ல. இதுதான் இதோட கான்செப்ட்டு. ஆனால் நம்ம எவ்வளோ ரூபாய் இன்க்ரீஸாக ஆகும் அப்படின்னா, நம்ம கெட்ட போகிறது ஐம்பத்தி நா அஞ்சாயிரம். ஆனால் கெட்டி அன்னைக்கே கிராம் வச்சுருந்தா கூட நம்மளுக்கு வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், நம்ம பதினோரு மாதம் கழித்து அன்னைக்கு கோல்டு ரேட்டு எவ்வளவோ நம்ம எடுத்தால் அறுபத்தி நாலாயிரரூபா அந்த கோல்டோட மதிப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா இன்க்ரீஸ் ஆயிரும் கோல்டு ரேட்டு, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் தெளிவாக சொல்கிறேன். அப்போது பதினெட்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் ஃப்ரீ, இந்த வேஸ்டேஜே இல்லை. அப்போ பாருங்கள், அறுபத்தி நாலாயிரம் மைனஸ் ஐம்பத்தி அஞ்சாயிரம் பண்ணணும் அப்படின்னா எட்டாயிரத்து ஐநூற்றி இருபது ரூபா அந்த கோல்டு ரேட்டு வந்து அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு எட்டு கிராமுக்கு சொன்னல ஃப்ரெண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அப்போது கிட்டத்தட்ட ஒரு கிராம் வந்து நம்மளுக்கு லாஸ் ஆகுது. ஒரு கிராம் நம்ம ஒரு பவுனுன்னு கணக்கு போடுவோம், அன்னைக்கு கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அப்போது ஆக மொத்தம் நம்ம ஏழு கிராம் தான், ஒரு பவுன் இல்லாமல் ஏழு கிராம் தான் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கிராம் நம் ஒரு ஒரு கிராமுக்கு எக்ஸ்ட்ரா காசு போட்டால் அந்த ஒரு கிராமுக்குள்ள அமௌண்ட்டு, அந்த ஒரு கிராமுக்கும் ஜிஎஸ்டி இதுக்கும் ஜிஎஸ்டி எல்லாமே கட்டிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த மெத்தடோட நம்ம லாபம் எப்படி பார்த்து எடுக்கணும் அப்படிங்கிறது. இதிலிருந்து ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செகண்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது இது வந்து லாபம் இல்லை.
செகண்ட் ஆப்ஷன் வந்து லாபம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் லாபம். ஃபஸ்ட்டு நான் சொன்னேன்ல, கிராமா வரவு வைக்கிறது, நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு கிராமா வரவு வைக்கிறாங்கல்ல, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க முழுக்க லாபம். இந்த செகண்ட் ஆப்ஷன் வந்து லாபமே கிடையாது. நீங்கள் யாராவது ஃபிக்ஸடாக அமௌண்ட்டு வந்து கெட்டி ஜுவல்லர்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த செகண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணாதீங்க, ஃபஸ்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷன்லேயுமே என்ன ஒரு இது அப்படின்னா, கிராமா வரவு வைக்கிறதுல இப்போ ஜிஏ ஜிஆர்டி இந்த மாதிரி இடத்துல வந்து ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு பதினோரு மாதம் கழித்து கிராமில் எடுத்துக்கலாம். அப்போயும் நம்ம வேஸ்டேஜ் போகும். ஆனால் இந்த மலபார் இந்த மாதிரி ஜுவல்ல லலிதா ஜுவல்லர்ஸ்லலாம் பதினெட்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் டி அமௌண்ட் கிராமாக வரவு வச்சாலும் அமௌண்ட்டாக வரவு வச்சாலும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கடையில் நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு லாபம் இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேருக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும், சரிங்களா? இன்னொன்று, கோல்டு காயின்ஸ் வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள், நம்மளுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இன்றைக்கி வந்து கோல்டு ரேட்டு வந்து கம்மியாயிருச்சு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா. யாராவது கோல்டு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காசு வச்சுருந்தீங்கன்னா ஒரு கிராமுக்கோ இல்லை ஒரு கிராமுக்கு கம்மியாக ஒரு அரை கிராமுக்கு கா அமௌண்ட் வச்சுருந்தாலுமே இன்றைக்கி ரேட்டுக்கு அந்த அரை கிராம்னால் இதிலேருந்து பாதி, சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அரை கிராமுக்கு காசு வச்சுருந்தாலும் காயின்ஸுக்கு வந்து வேஸ்டேஜ் எங்கே கம்மியாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற கடையை பார்த்து நீங்கள் வந்து காயின்ஸாவது இன்றைக்கி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. எல்லோரும் money savings பண்ணுவோம். All the best.